கும்பராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்?
கும்பம் வந்து இந்த வருஷம் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அது லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி.
Is it?
Commitment எதுவும் கொடுக்க கூடாது. வாக்கு கொடுத்தாங்கன்னா நிறைவேற்ற முடியாது. இப்போதைக்கு வாக்கு கொடுக்காம இருக்கிறது உங்களுக்கு பெட்டரா இருக்கும்.
நம்ம வாய் வேற சும்மா இருக்காரா சாமி? இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
ஸ்கேம்ல மாட்டுறதுக்கான வாய்ப்பு.
ஸ்கேம்ல மாட்டுறதுக்கான வாய்ப்பு.
சார், திருமணமாகாத 80s kids 90s கிட்ஸுக்கு இந்த வருஷம் திருமணம் முடிஞ்சிரும்.
இது நம்ம ஆட்டம், எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
சாதி மறுப்பு திருமணம், மத மறுப்பு திருமணம், அது வந்து அவங்க கண்டிப்பா இந்த வருஷம் ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பா உறுதியா உண்டு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
கும்பத்திற்கு எப்படி இருக்கும் 2025?
கும்பத்துக்கு வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயம் நடக்கும்.
போ குமாரு, இதான் முதப்படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போற.
எப்படி இருக்கும் 2025 ரிஷபத்துக்கு?
பண வரவெல்லாம் நல்லா இருக்கும். ஆனா மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
உழைக்கலன்னு ஒன்னும் வருத்தப்படாதீங்க.
வருத்தமே படல.
அவுட் ஆஃப் 12 ராசிஸ் நம்பர் 1 ரிஷபம் தான். அடுத்த வருஷம் பெஸ்ட்.
12ல டாப்பா தாங்கிறீங்க.
டாப்பா தான்.
அவ்வளவு பெரிய கேங்ஸ்டரா?
கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தா விட்டு கொடுத்து போகணும் சார். இல்லைன்னா இது வந்து நிரந்தர பிரிவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
சுத்தம் எப்படின்னு சூப்பர்ல.
இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது தொழில புதுசா பண்ணணும்னாங்கன்னா அது பெரிய லெவலில் லாஸ் ஆயிடும் சார்.
அட கன்றாவியே.
குட் திங் ஒண்ணே ஒன்று, குழந்தை இல்லாதவர்களுக்கு IVF முறையில் ட்ரை பண்ணாலும் குழந்தை பிறக்கும். இல்லை இயற்கையாக ட்ரை சீரியஸாக பண்ணாலும் குழந்தை பிறக்கும் சார்.
செல்வி, ரிஷபம் எப்படி இருக்கும் 2025ல?
வார்த்தையில ரொம்ப கவனமா இருக்கணும்.
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
நல்லா இல்லனா என்ன பண்ண போற நீ?
இவங்களே வார்த்தை விட்டு கெடுத்துக்காம இருந்தா போதும்.
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
தெரிஞ்சே பேசுற நீ.
உங்களுக்கு என்னமா கேள்வி ரிஷபம்?
2025ல லவ் பண்ணலாமா?
ரொம்ப நுட்பமான கேள்விமா.
காதல் முதல்ல மோதல்ல ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் தான் காய்க்கும், அப்புறம் பழுக்கும்.
100% அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு காதலன் அவருக்கு அமைவார்.
இவர் ஒரு காதல் மண் ஆளுதான் அப்படியே அமுகமா இருக்கு.
நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
பாரியா, புகழ்ச்சி பிடிக்காத ஆளியா.
எல்லாரும் கன்னி ராசி தான் லவ்வுக்கு லவ்வுக்கு.
ஆமா, அது பேர் கன்னி ராசி.
அது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. கன்னிக்கெல்லாம் வந்து லவ்வே வந்து
எனக்கு கன்ஃபார்மா தெரியும். ஏன்னா எங்க டீம்ல ஒரு 2-3 கன்னி ராசி இருக்காங்க. ஒண்ணுத்துக்கும்
சரி விடு, தெரிஞ்சு போச்சுல ஐயா சாமி, விடு.
மகரம் எப்படி இருக்கும்? மகரம்
ஏழரை சனி முடியுது, worst period is over.
சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சில் ஊத்திடுவேன், பேசாம இரு.
எப்படி இருக்கும் மகரம் 2025?
இது வரைக்கும் பேரண்ட் சப்போர்ட் இல்லாதவங்களுக்கு பேரண்ட் சப்போர்ட் நல்லா இருக்கும் சார்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
வேலையில ஒரு அவமானம் ஏற்படும் சார், அது ஒண்ணுதான் மைனஸ்.
தொழில வந்து நல்ல ஒரு மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் அது எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில பெரும் பணம் ஈட்டுவாங்க இந்த வருஷம்.
காசு பணம் கொட்டு மணி மணி காசு பணம்.
துலாம் ராசி வந்து இதுவரையிலும் பார்த்தோம் அப்படின்னா நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல முக்கியமான ராசி வந்து துலா ராசி தான்.
எப்படி சொல்றீங்க?
12 வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
12 Neeya Naana பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ, 12 வருஷமா நமக்கு ஒரு நல்ல நாள் வராதான்னு காத்திருக்க ஆளு.
நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
இந்த வருஷத்துல ரிஷபத்துக்கு அடுத்தது துலாம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய போகுது. இவங்க ஆசைப்பட்டது எல்லாமே இந்த வருஷம் அடைய போறாங்க சார்.
நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு.
மேஷம் 2025 எப்படி இருக்கும் மேஷத்திற்கு?
அவங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் விரயத்தை சந்திப்பாங்க.
அதனால இப்ப நீ என்ன சொல்ல வர?
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
தூக்கம் கெட்டு போகும். உடல்ல பாத பிரச்சனை வந்துச்சுனாவே அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரப்போகுதுன்ற அவங்க ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
என்னடா நிறுத்துறது, இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நிறுத்த முடியும்.
இந்த டைம்ல அவங்களுக்கு எதிரிகளை நிறைய சம்பாரிச்சுக்கோங்க. இது வரைக்கும் நண்பர்களா இருந்தவர்களே இந்த வருஷம் 2025 விரோதியா மாறதுக்கான வாய்ப்பு உண்டு.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
சார், மேஷ ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து டிப்ரெஷன் அதிகமா இருக்கும் சார்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
மிதுனத்திற்கு எப்படி இருக்கிறது 2025?
பொண்ணுகிட்ட லவ் சொன்னாலும் சரி, வீட்டில் லவ் சொன்னாலும் சரி, எங்க இருந்தாலும் பாசிட்டிவ் சிக்னல் கிடைச்சிரும்.
சார், திட்டம் எல்லாமே தவறாகும் சார். உங்களுடைய பிளானிங் இந்த வருஷம் 2025 இதெல்லாம் பண்ணலாம்னா அது தவறாகும் சார்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
செல்வி,
ஹெல்த்து தான் மிதுனத்துக்கு. ஹெல்த்தில் தான் அவங்க மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க.
தொண்டை தண்ணி கத்துற, முதுகு பெயின், 1008 பிரச்சனை என் உடம்புலயே.
35 வயசை தாண்டிட்டாவே ஃபுல் மாச செக்கப் பண்ணிக்கணுன்றது தான் நான் சொல்கிறது.
நான் அவ்வளோ பிரச்சனையிலையும் எவ்வளவோ நான் முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்கிற முடியும். எவ்வளோதான் ப்ரோ முடியும்.
மீனம் 2025.
சார், ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு நிச்சயமா நடக்குங்க சார்.
பொண்டாட்டிகளுக்கா? டேய், ஒண்ணுக்கே வழி இல்லாம இருக்கு, பொண்டாட்டிகளுக்குன்ற.
அதே மாதிரி செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்றவங்களுக்கு நடக்கும். அவங்களுக்கே வந்துட்டு நான் ஏன் இருக்கிறேங்கிற மாதிரி நிறைய பேர்த்துக்கு ஒரு மென்டாலிட்டி இருந்திருக்கும்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
சார், 7.5 சனி சார். 100% பாசிட்டிவ் கம்மி தான் சார். நெகட்டிவ் 100% இருக்கும் சார்.
ஐயோ, என்ன விட்டு போயிட்டேடா.
செத்துட்டானா?
லேட் மேரேஜா இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா கல்யாணம் ஆயிடும் சார். கார் அசட் லோன் போட்டு வாங்கி அந்த லோனை கஷ்டத்தோட கட்டலாம் சார்.
எரிச்சலாயிருவேன், அடிச்சிருவேன்.
டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது, நீங்க
அமைதியா இரு, சொல்றத கேளு.
உட்காந்துருப்பா, எனக்கு மனசு சங்கடமா இருக்கு.
கேட்க அந்த பாசிட்டிவா ஏதாவது ஒன்னு ரெண்டு சொல்லாம.
அதான் இல்லங்கிற நான், நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிற.
ஒரு நேரத்தை வந்து சரியா கடைபிடிக்கணும். உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது.
மோந்து பக்கத்தை சாப்பிடு. ஐயோ.
இன்னொன்னு, இந்த அரியர்ஸ்லாம் வச்சிருக்கிற பசங்க இந்த வருஷம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
எப்படி இருக்கும் 2025 விருச்சிகத்திற்கு?
திடீர் வாய்ப்புகள், பேர் புகழ்கள், வருமானங்கள்.
அது எப்படி சொல்ற?
நீ அறிவாளிட.
இது ஆமா. ரைட் ரைட்.
இந்த வருஷம் அவங்களுக்கு என்னன்னா பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் பண்ணாம ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இல்லாம சுத்தி இருக்க எல்லாருக்கும் பிரச்சனைகள் ஏற்படும்.
எக்கனாமிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குண்ணே. பர்சனல் லைஃப் பாதிக்கும், பொருளாதாரம் புகழ் உண்டாகும்.
நீங்க போற வழக்கத்தை பார்த்தா கண்ணை கட்டுது.
அவங்களுக்கு இந்த வருஷம் பாசிட்டிவ் சைன் உண்டு. மெயினாக விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வருஷம் டெஃபினட்டாக மேரேஜ் உண்டு.
வாழ்க்கை நாடகமா என் பொறப்பு போய் கணக்கா.
சுபகாரியத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாது. நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணிக்கணும் அப்படின்னா 60வது கல்யாணம் தான் பண்ண முடியும்.
எது என்னையா பயமுறுத்துற? பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, ஒரு பரிகாரம் இருக்கு.
வாழ்க்கை உங்களுக்கு ஆஹா ஓஹோ ஊஹூன்னு இருக்கும்னு சொன்னாங்க சார். அப்போ இப்போ ஊஹூன்னு இருக்கு சார்.
பாத்திக்குமா சரி, உள்ள விட்டுருச்சு. சக்சஸ்.
இதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிக் பாஸ்ல எல்லாம் சான்ஸ் கிடைச்சதுல?
ஆமா சார். ஓஹோன்னு தான் இருக்குன்ற நான் என்ன இல்ல நான் சொல்றேன்.
நீ ஏன் ரொம்ப ஓவரா பண்ற? உள்ள வந்து அவன் சொல்றதெல்லாம் கேளு, இல்லைன்னா இன்னொரு கிட்னி எடுத்துருவேன்.
சொல்ற தோரணம் வேற மாதிரி
ஓன்னு இருக்கு. அப்படி மாதிரி
இல்ல சார்.
இந்த நக்கல் தானே வேணான்றது.
நான் எங்க உங்களை நக்கல் பண்ணேன்?
சிம்மம்.
சிம்மத்துக்கு வந்து இப்போ நம்ம சனி பயிற்சி ஆன உடனே அஷ்டம சனி வரப்போகுது.
உங்களுக்கு எல்லாம் எப்படி மனசு வருது? எல்லாம் சர்வீஸ் சர்வீஸா?
சினிமா, அரசியல் இதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய பெயர் புகழ் உண்டு.
உருட்டு உருட்டு காசா படமா உருட்டி தள்ளுவா பாட்டுக்கு.
ஜோதிடத்துறையினர்களும் மிகப்பெரிய அளவில் பெயர் புகழ் வாங்குவாங்க.
நீங்க என்ன
சிம்மத்தில் இருந்தது. நானும் சிம்ம ராசி தான்.
ஒரு ஸ்மால் அளவுக்கு கூட கூச்சமே இல்லை உனக்குலாம்.
ஹேர் ஃபால் அதிகமா இருக்கும் இந்த ஆண்டு. ஸ்கின் டிசீஸ் வரும்.
சோதிக்காதீங்க சோதிக்காதீங்க.
வேலையில பாதிப்பு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ் கூட ப்ராப்ளம்,
பாதிப்பு, பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸோட ப்ராப்ளம்.
இதெல்லாம் எங்க எழுதி எங்க போடுவீங்க? இதெல்லாம்
நியூஸ் அனுப்பல, நியூஸ் சேனல் அனுப்பல.
ஏதாவது ஒரு விஷயத்துக்காக காத்திருந்தாங்கன்னா ஏமாற்றம், கெட்ட பழக்கம்.
ஏமாற்றம்.
ஒரு மனிதர் கெட்ட பழக்கமே அஷ்டம சனியில தான் கத்துப்பாங்க.
கெட்ட பழக்கம் வரும்.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டியா? திருந்த மாட்டியா?
கெட்ட சேர்க்கையால ஏமாற்றம்,
கெட்ட சேர்க்கையால ஏமாற்றம், இழப்பு. நீயே குழி தோண்டி படுத்துக்க.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
லவ் பண்றது மட்டும் இப்ப கூடாது. யார் யார் போலீஸ் ஸ்டேஷன் போலியோ, யார் யார் வம்பு தும்புல இல்லையோ, அடிதடி வாங்கலையோ, அவங்க எல்லாம் லவ் பண்ணலாம்.
எவ்வளவு பேர் தான் என்ன நோண்டுவீங்க? எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலகாரமா இருக்குதா?
100% அவ லவ் வந்து சக்சஸ் ஆயிடும். லவ் வெயிட் பண்ணி
ரொம்ப குஷியோ. லவ் ஓகே ஆயிடுச்சுல? உனக்கு ஓகே ஆயிடுச்சு.
கன்னி, கன்னிக்கு எப்படி இருக்கும் 2025?
சம்பாதிக்கிற ராசி அப்படின்னா கன்னி ராசி.
ஒரு பிச்சைக்காரன்ட்ட இவ்வளவு பணமா? என்ன சம்பாத்தியா?
அசட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு வாங்கலாம். வெளிநாடு வாய்ப்பு. திருமணமாகாதவர்களுக்கு 100% திருமணம்.
ஐயோ ஐயோ, நான் தானா நான் தானா நான் தானா? அடே பார்த்து நீ தானா நீ தானா?
லவ் பண்றவங்களுக்கு 80% பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏழாம் இடத்துல இருக்க சனி.
ஆனா ஓப்பனிங் நல்லா இருந்துச்சே, பாலாஜி டோன் வரலையே நினைச்சேன். தனுசுக்கு எப்படி இருக்கும் 2025?
சொந்த தொழில் செய்யலாம், பிசினஸ் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான பொற்காலம்.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா.
குழந்தை இல்லாதவர்களுக்கு 100% குழந்தை கிடைக்கும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ரீயூனியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நான் வச்சளவு சரியில்லை, வாச்சளவு சரியில்லை.
திருமணம் ஆனவர்கள், டிவோர்ஸ் ஆனவங்க மறு திருமணம் வரும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நினைச்ச மாதிரி வரன் வரும்.
தைரியமா சொல்றேன் என் தங்கம்.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
பாலாஜி தானே அது? பாலாஜி தான்.
ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
70s, 80s, 90s, 2K எல்லாருக்கும் இந்த வருஷம் மேரேஜ் கன்ஃபார்ம்.
ஓகே. ஐயோ, நான் தாலி கொண்டு வரல, நான் என்ன பண்ணுவேன்?
I have a wedding ring.
இந்த 12 ராசிகள்ல முழு பலனை பெறக்கூடிய ராசி வந்து தனுசு ராசி தான் இந்த வருஷத்துல.
ஓ, அப்படியா?
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் மாலா, நம்ம போலாம் வாடி.
நல்ல வேலை, வீடு, மண், மனை, வாகன அமைப்பு, நல்ல குடும்பம், நல்ல குழந்தை.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி
தொழில ஏற்றம், பினான்சியலா ரொம்ப ரொம்ப சூப்பராக எல்லாமே தனுசு ராசிக்கு உலக புகழ் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு.
கடகத்திற்கு எப்படி இருக்கும் 2025?
100% positive sir. தொழில் பண்றவர்களுக்கு தொழில இருக்க கடனெல்லாம் அடைஞ்சிரும். இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்ணிடலாம். படிக்கும் மாணவர்களுக்கு அரியர்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடும். கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்கும். திருமண விஷயத்துல நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி வரன் கிடைக்கும், எதிர்பார்த்த வரனே கிடைக்கும்.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
என்ன பாசிட்டிவ் இருந்தாலும் சரி சார், வாயால கெடுத்துக்கோங்க. எதுக்கும் கருத்து சொல்லாம அமைதியா இருந்தா நல்லா இருக்கும்.
ஆளை வச்சு உன் வாயை வெட்டல. வாயவா ஒண்டி புலி தேவையில்ல. நானு
5 வருஷம் பட்ட கஷ்டத்துக்கான அறுவடை இப்போ வந்து இந்த வருஷம் வந்து
மொத்தமா
பேங்க் பேலன்ஸ் வந்து அப்படியே டபுள் ஆயிடும். ஒரு கார் வச்சிருக்கவங்க 2 கார்.
ஆமா, எவ்வளவு வச்சிருக்க?
1 ரூபாய் 25 காசு வச்சிருக்கேன்.
1.25 ரூபாயா?
உச்சபட்சம் போடா போடா, உன்னையெல்லாம் ஒண்ணு பண்ண முடியாது போடா, அந்த மாதிரி ஒரு ராசி
துலா ராசி.
அண்டர்வேர் அண்டர்வேர் அண்டர்ஸ்டாண்ட். வாங்க போலாம்.
மூழ்கிரீடம் அப்படியே எந்த ராசிக்கு?
கொஞ்சம் சிம்மத்துக்கு கொடுக்கணும்.
சிம்மம்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நானால ஒண்ணுமே சொல்லி
எழுதி கொடுத்துட்டாங்க, நீங்க உட்கார்ந்துட்டு.
நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year.
அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.